நம்ம அப்படிதான், எங்க போக கூடாதோ, எங்க உட்கார கூடாது உட்காருவோம், போவோம், பேசுவோம், பேசிட்டே இருப்போம். ஆண்டவர் சொல்லுவாரு போகாதே, வேண்டாம், நம்ம போ. நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டவர் சும்மா இருங்க, ஆண்டவர் உங்களுக்கு தெரியாது. பேசிக்கிட்டே இருப்போம், போய்கிட்டே இருப்போம். கர்த்தர் என்ன பண்றாரு? அந்த வீட்டுல முகத்தை மாத்துவாரு, மனசை மாத்துவாரு, பேசாத வாயும் பேச வைப்பாரு. ஸ்டாப், இனி உனக்கு எனக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. யாக்கோபு என்ன பண்றான்? மாமா கிட்ட சொல்லல, சொல்லாம இல்லாம மனைவியில் கூட்டு போறான், பசங்க கூட்டு போறான், ஓடி போறான் சொல்லாம. எப்படி கர்த்தர் பார்த்தாரு, உடனே ஆண்டவர் பாருங்க, அவர் ரெடியா இருக்காரு பாருங்க. என்னப்பா என்னாச்சு? என் மாமாவோட மூஞ்சி மாறி போச்சு ஆண்டவர். நேற்று நல்லாதான் பேசிட்டு இருந்தாருன்னு தெரியல, காலைல பார்த்தா மூஞ்சி கொடுத்து பேச மாட்டேன்றாரு, மாதிரி பேசுறாரு. அப்படியா, அப்படி கிளம்பு போ. அவர் ரெடியா இருக்காரு பாருங்க சொல்றதுக்கு. எப்போடா அவன் கேட்பான், எப்போ சொல்லலாம்னு சொல்லுவான். அவன் சொன்ன உடனே அவனு சொல்ற ஆண்டவர் கிளம்பு நீ ஃபர்ஸ்ட். உடனே கிளம்பி போறான். போனோன்னு லாபானுக்கு அறிவிக்க சொல்றாங்க வந்து இது மாதிரி கூட்டு போறான் எல்லாரும் சொல்லிட்டு. அவனை கோபம் வருது. இப்போ வந்து.